வாழ்க்கை வாழ்க்கை இன்பமடா, வாழ்வது அவரவர் கையிலடா. ரி சரி ரி சரி சரி ரி சரி ரி சரி ச க க ச க க ச ம க ச.
லால்,
ஐயா
கார்ல லக்கேஜ் இருக்கு, எடுத்துட்டு வா. லால்,
ஐயா,
செல்லம்மா எப்படி இருக்கா? அழுதுட்டே இருக்காளா?
நீங்கள் ஃப்ளைட்டு கூட ஏறி இருக்க மாட்டீங்க. அம்மா இங்கே ஆரம்பிச்சிட்டாங்க. நான் மார்க்கெட் போயிட்டு வரதுக்குள்ளே தோட்டக்காரன்ட்ட பணத்தை கொடுத்து சரக்கை வாங்கிட்டு வர சொல்லிட்டாங்க.
ஓ, மறுபடியும் குடிக்க ஆரம்பிச்சிட்டாளா?
ஆமாம் ஐயா, சரியாக கூட சாப்பிட்றதில்ல, ஓயாமல் குடிச்சிக்கிட்டே இருக்காங்க. இந்த விஷயம் உங்களுக்கு தெரியணும்னு சொல்லி ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணி ராமநாதன் சார்கிட்ட சொன்னேன். அவர் சொல்லலையா?
ம் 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 செல்லம்மா, இது உனக்கே நல்லா இருக்கா? ஏன் மறுபடியும் குடிக்க ஆரம்பிச்ச? ஏன்?
சந்தோஷமா இருக்கேன். சந்தோஷத்தை கொண்டாடுறதுக்கு என்ன பண்ணுவாங்க? Very happy. இவ்வளோ சந்தோஷத்தை கொடுத்த அந்த ஆண்டவனுக்கு நன்றி சொல்ல வேண்டாம்? அதான் குடிச்சிட்டு இருக்கேன். ஏன் குடிக்கிற? உன் கூட ஒரு கௌரவமான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கேன் பாரு, அதான் குடிச்சிட்டு இருக்கேன். அந்த சந்தோஷத்தை தாங்க முடியல. அதான் உன்னை விட்டுட்டு இங்கேருந்து பாம்பே போய் சிக்கி சீரழிஞ்சி ஒரு புண்ணியம் என்னை காப்பாத்தி என்னை திடீர்னு விட்டுட்டு போயிட்டா. அதுல பயங்கர சந்தோஷம். அதான் கடவுளுக்கு நன்றி சொல்லிட்டு இருக்கேன். ஒரு அழகான குழந்தை என் சோட்டு, அது முகத்தை பார்த்துக்கிட்டே என் வாழ்க்கையை நடத்திடலான்னு நம்பிக்கையோடு இருந்தேன். அதையும் கடவுள் தாங்க முடியல பிரபா. எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு பிரபா எனக்கு.
It's okay செல்லம்மா.
அதான் குடிக்கிறேன்.
சரி போ, பரவாயில்ல, ஓகே எல்லாம்.
பிரபா, பிரபா, எனக்கு மட்டும் ஏன் பிரபா இப்படிலாம் நடக்குது? என் சோட்டு உன்னை பார்க்க முடியுமா? திரும்ப உன்னை பார்க்க முடியுமா? அவன் இல்லாம என்னால உயிரோட வாழ முடியுமா?
ஏய்,
குடிக்காம இருக்க என் சோட்டுவை கொண்டு வரியா? முடியுமா உன்னால?
வா, நீ தூங்கு வா. It's okay.
முடியாது. அதான் குடிக்கிற, சாகுற வரைக்கும் குடிப்பேன்.
ஏய் வா வா.
என்ன பண்றானுங்க? கூப்பிட்டு இவ்வளோ நேரம் ஆச்சு, என்ன பண்றானுங்களோ தெரியலையே. ச்சே, எனக்கு வர்றான்.
அம்மா,
கூப்பிட்டு எவ்வளோ நேரம் ஆச்சு, இப்போ வர?
தோட்டத்தில் வேலையாக இருந்தேம்மா.
என்ன பெரிய வேலை? இந்தா நீ போய் எப்போ வாங்குவல இந்த பிராண்ட் வாங்கிட்டு வா போ. இந்தா
அம்மா, குடிக்கிறது உடம்பு கெடுதி, ஐயா வாங்கி கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காருமா. வாங்கி கொடுத்தா என் வேலை போயிடுமா.
வேலை பெரிய வேலை, ஐயா சொன்ன சொல்லிட்டு போறார், போய் வாங்கிட்டு வாயா.
இல்லைம்மா, என் வேலை போயிடுமா, என்னை விட்டுருங்கம்மா.
போயா போ. மணிலால், மணிலால்,
அம்மா.
என்ன இந்த தோட்டக்கார கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம பேசுறா? ஒரு சின்ன வேலை கூட செய்ய மாட்டேங்கிறா. இந்தா நீ போ, போய் நான் எப்போ வாங்குவேன் அந்த பிராண்டை வாங்கிட்டு வா போ.
ஐயோ என்னம்மா அது சின்னையா தெரிஞ்சா வருத்தப்பட வருமா?
ஐயோ, உனக்கும் வேலை போயிடுமா?
நான் வாங்கிட்டு வர மாட்டேன்.
போ. அறிவில்லை உனக்கு? சந்தோஷமா இருக்கிறதுக்காக குடிச்சிட்டு இருக்கேன். என் சோட்டு செத் யாரும் போய் எதுவும் செய்ய வேண்டாம், நானே போய் வாங்கிக்கிறேன். தள்ளு போ. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இது வந்துடுறேன்.
சரிம்மா.
போலாம். வண்டி எடுப்பா.
சிக்னல் விளையாட்டுமா?
இந்தா நீ வண்டி எடுத்துட்டு போ, நான் வேற ஆட்டோ பிடிச்சிக்கிறேன்.
என்னம்மா?
ரொம்ப நாளா உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும்னு இருந்தேன்.
என்ன கேளுங்க.
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? ஆயிடுச்சா இல்லையா?
ஆச்சு.
அதை சொல்றதுக்கு ஏன் இவ்வளோ யோசிக்கிறீங்க? எத்தனை வருஷம் ஆச்சு?
இப்பதான் சமீபத்துல.
உங்க புருஷன் என்ன வேலை பாக்குறாரு?
நாலு பேருக்கு சம்பளம் கொடுக்கற நிலைமையில இருக்காரு.
என்னம்மா ஃபோட்டோ எடுக்கணுமா?
இந்த போட்டோல இருக்கிறது
இது காஞ்சிபுரத்தில் ஒரு சஷ்டி அப்த பூர்த்தி விழாவில் எடுத்தது.
இந்த போட்டோல இருக்கிறது யாருன்னு தெரியுமா?
அது யாருன்னு தெரியாதுமா. ஃபோட்டோ அழகாக இருக்கனால டிஸ்பிளேல வச்சுருக்கோம். அம்மா ஃபோட்டோ எடுக்கலையாம்மா?
அவர் ரொம்ப பிஸியாக இருக்கார், இப்போ பேச முடியாது. ம், your name sir? Okay sir, நான் சொல்லிடுறேன்.
ம், எங்க அவரு?
பாஸ் வெளியே போயிருக்கார் மேடம்.
மேனேஜர் எங்க?
ஒரு நிமிஷம் madam. Hello sir, Chellamma madam வந்திருக்காங்க.
வரேன்னு சொல்லுங்கள்.
ம், ஓகே, வராரு மேடம். ஹலோ, ஆ சார் இல்லை, வந்தோன்னு சொல்லிடுறேன்.
வாங்க மேடம்.
பிரபா எங்க?
நம்ம கம்பெனியோட போர்டு மீட்டிங் மகாபலிபுரம் பங்களாவில் நடக்குது. சார் அங்கே தான் இருக்கார்.
எப்ப வருவாரு?
மீட்டிங் கண்டினியூ ஆகுது. அநேகமாக லேட் நைட் ஆகலாம். முடிஞ்சால் இப்போ வருவார், இல்லைன்னா நாளைக்கு தான் வருவார்.
நாளைக்கு வந்துருவார்ல?
வந்துடுவார்.
மீட்டிங் தானே? ம். மணிலால், ஒரு டம்ளர் தண்ணி கொண்டு வா.
அம்மா, இதை கொண்டு வரேம்மா.
என்ன
ஒன்றும் இல்லைம்மா,
குடிச்சிட்டு தான் வந்திருக்கேன். பையன் போன சோகம் மறக்க முடியல மணிலால்.
கவலைப்படாதீங்கம்மா.
அதான். ம். மணிலால்,
என்னம்மா,
நீ எவ்வளோ நாளா வேலை செய்யற?
நீங்கள் இந்த வீட்டை விட்டு போன கொஞ்ச நாள்லேயே நான் இங்கே வந்துட்டேன்.
நான் வீட்டை விட்டு போனதை சொல்லி காமிக்கிறியா?
ஐயோ, அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா.
ம். எவ்வளோ சம்பளம் வாங்குற? சம்பளம் வாங்காதவா வேலை செய்யற? நீ வாங்குற சம்பளத்தை விட ஜாஸ்தியா நான் பணம் தரேன். ஒரு உண்மை சொல்றியா?
என்னம்மா?
சீதாவோட புருஷன் யாரு? சீதான்னு சொன்னா உங்களுக்குலாம் பிடிக்காதுல்ல? சீதாம்மான்னு சொன்னதானே பிடிக்கும். சரி, சீதாம்மாவோட புருஷன் யாரு?
தெரியாதும்மா.
தெரியாது? ஏன்? உங்க சீதாம்மா அவங்க கல்யாணத்துக்கு உங்களை கூப்பிடவே இல்லையா? அவங்க கல்யாணத்துக்கு எல்லாரும் போயிருப்பீங்களே. மூச்சுக்கு முன்னூறு தடவை சீதாம்மா சீதாம்மா சீதாம்மாங்கிறீங்க. அவங்க புருஷன் யாருன்னு தெரியாதா?
தெரியாதா மணிலால்? சொல்ல போறியா இல்லையா? தெரியுமா தெரியாதா? மணிலால் சொல்ல மாட்டேன்? சொல்ல மாட்டியா? சொல்லுடா. சொல்ல போறியா இல்லையா? சொல்லல உன் சீத்தம்மாவையும் உன் முதலாளியும் நடு ரோட்ல நிக்க வச்சு இதே கேள்வியை கேட்டு அவமானப்படுத்துவேன். என்ன சொல்ற?
ஐயோ, அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்கம்மா. ஐயா ரொம்ப நல்லவர். நான் உண்மையை சொல்லிடுறேன். சீதாம்மா புருஷன் நம்ம ஐயா தான். ஆ,
அப்போ இந்த வீட்ல அத்தனை பேருமா சேர்ந்து டிராமா ஆடி என்கிட்ட நடிச்சிருக்கீங்க. அது கூட தெரியாத அளவுக்கு நான் ஒரு முட்டாளா இருந்திருக்கேன் இல்ல? இந்த வீட்டுல நீ என்ன ஒரு எஜமானியா இல்ல, ஒரு மனுஷியா கூட மதிக்கல.
அப்படிலாம் இல்லைம்மா.
நீ எப்படிடா மதிப்ப? நான் தான் இந்த வீட்டை விட்டு எங்கேயோ ஓடி போய் எவனோடய வாழ்ந்து ஒரு புள்ளைய பத்திட்டு திரும்ப வந்தவளாச்சே. என் மேல உனக்கு எப்படி மதிப்பு மரியாதை எல்லாம் வரும்? ஆமா மணிலால், இந்த மூணு குழந்தைங்க இருக்காங்களே, பூஜா, கார்த்திக், சுஜா, அவங்க மூணு பேரையும் பத்து மாசம் சுமந்து பெத்தது யாரு? உங்க சீத்தம்மாவா? நான்டா. நான் தான் பத்து மாசம் சுமந்து பெத்தவா. எனக்கும் இந்த வீட்டுல இன்னமும் உரிமை இருக்கு, தெரிஞ்சுக்கோ. இப்ப புரியுது. புருஷனை பத்தி சொன்னா பொண்டாட்டி கோவம் வருது, பொண்டாட்டியை பத்தி சொன்னா புருஷனுக்கு கோவம் வருது. எனக்கு இந்த ரிலேஷன்ஷிப்ல தெரியாம போயிடுச்சுடா. நீ சொல்லி இருந்திருக்கணும்ல முன்னாடியே. கட்டின புருஷனை பத்தி ஏதாவது தப்பா சொன்னா பொண்டாட்டி கோவம் வரதானே செய்யும். ஆ, நீ ஏன் என்கிட்ட சொல்லல? எத்தனை தடவை உன் சமையல் ரூமுக்கு வந்திருப்ப? நீ எத்தனை தடவை என் ரூமுக்கு வந்து சாப்பாடு கொடுத்துருப்ப? ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை சின்ன கோடாவது காமிச்சிருக்கலாம்ல. நான் ரோடே போட்டிருப்பேன்ல, ஏன் சொல்லல? இவ்ளோ அநியாயமா ஒரு புதுமண தம்பதிகளை பிரிக்கிற மாதிரி பண்ணிட்டியேயா. ஏன் மணிலால் இப்படி ஒரு பெரிய பாவத்தை பண்ண? அந்த பாவத்துல என்ன வர சேர்த்துட்டியே. நீ இனிமே இந்த வீட்டுல இருக்க கூடாது. இந்த வீட்டை விட்டு வெளியே போ.
அம்மா,
எப்ப நீ எனக்கு விசுவாசமா நடந்துக்கலையோ நீ இந்த வீட்டுல இருக்கிறதுக்கு யோகிதை இல்ல. வீட்டை விட்டு வெளியே போ.
நான் சொல்ல
போடா.
இந்தாங்கம்மா யூனிஃபார்ம். நான் இந்த வீட்டில் வேலைக்கு சேரும்போது நீங்கள் இந்த வீட்டில் இல்லை. இத்தனை நாளாக இந்த வீட்டில் நான் சாப்பிட்ட சோத்துக்கு நன்றி விசுவாசத்துக்கு தான் நாய் வாழை சுருட்டிக்கிட்டு போகிற மாதிரி அமைதியாக போகிறேன். நீங்கள் திட்டினதுக்காகவோ அடித்ததுக்காகவோ இல்லை. நான் போகிறதுக்கு முன்னாடி ஒன்றே ஒன்று கேட்க ஆசைப்பட்றேன். பாட்டில் தான் என் புருஷன், போதை தான் என் குழந்தைங்கன்னு சொல்லிட்டு இந்த வீட்டை விட்டு போனீங்களே, திரும்பி வரதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு?
என்னடா பேசுற?
இதாம்மா, இதான் உங்களுக்கும் சீதாம்மாக்கும் உள்ள வித்தியாசம். சீதாம்மா இந்த மாதிரி ஒரு நாளும் பண்ண மாட்டாங்க. இந்த வீட்டை விட்டு நீங்கள் ஓடி போனீங்களே, மன்னிக்கணும், அப்படி சொல்லத்தான் வருது. நீங்கள் போனதுக்கப்புறம் இந்த வீடே இருட்டா போச்சுமா. ராத்திரியா பகலான்னு தெரியாத அளவுக்கு இருட்டா இருந்த இந்த வீட்டில் கடவுளே அனுப்பிச்சு வச்ச தேவதை மாதிரி சீதாம்மா இந்த வீட்டுக்குள்ளே வந்தாங்க. ஆயிரம் குத்து விளக்கு ஏற்றி வச்ச மாதிரி இந்த வீடே பிரகாசமாச்சுமா. குழந்தைங்களாம் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
இதெல்லாம் நீயா பேசலடா, அந்த சீதா உன்னை பேச வைக்கிறா.
அவங்க என்னம்மா பேச வைக்கிறது, அதான் ஊரே பேசுதே. நம்ம வீட்டு தோட்டக்காரன் பேசுகிறான், பக்கத்து வீட்டு வேலைக்காரி பேசுகிறா, குழாயடியில் தண்ணி பிடிக்க வந்த பொம்பளைங்கெல்லாம் பேசுகிறாங்க. இவ்வளவு ஏம்மா, நம்ம பிரபாகர் ஐயா ஆஃபீஸில் போய் பாருங்கள், எல்லாரும் இதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. நீங்கள் வேற. நான் போகிறேம்மா. அம்மா, நான் போகிறதுக்கு முன்னாடி ஒன்றே ஒன்று சொல்லிக்க ஆசைப்பட்றேன். பிரபாகர் ஐயா ரொம்ப நல்லவர், ரொம்ப தங்கமான மனுஷன். அவர் மட்டும் உங்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்டிருந்தா இந்த மாதிரி நீங்கள் பேசியிருக்கவே மாட்டீங்க. என்ன கேள்வின்னு கேட்குறீங்களா? ஏண்டி, இந்த வீட்டை விட்டு போய் எவங்கூடயோ வாழ்ந்து ஒரு குழந்தைய பெற்றுட்டு வந்து நிற்கிறியே, இந்த வீட்டுக்குள்ளே நுழைய உனக்கு என்ன உரிமை இருக்குன்னு கேட்டார்னா, நீ செத்து போனதுக்கு அப்புறம் தான், நீ செத்து போயிட்டேன்னு போலீஸ் வந்து சொன்னதுக்கு அப்புறம் தான் நான் சீதாவோட கழுத்தில் தாலியை கட்டினேன் அப்படின்னு அவர் இங்கிருந்து இல்லை, எல்ஐசி பில்டிங் மாடியிலேருந்தே நான் சொல்லுவேன்னு சொன்னால் உன் மூஞ்சியை கொண்டு போய் எங்கம்மா வச்சுப்ப? அதாம்மா, பேசுறதுக்கு முன்னாடி எதுவுமே யோசனை பண்ணி பேசணும். நான் வரேம்மா.
Vazhkkai வாழ்க்கை இன்பமடா, வாழ்வது அவரவர் கையிலடா. Vazhkkai வாழ்க்கை இன்பமடா, வாழ்வது அவரவர் கையிலடா. வாழத் தெரிந்தவன் மனிதனடா, வாழ வைப்பவன் தெய்வமடா. வாழத் தெரிந்தவன் மனிதனடா, வாழ வைப்பவன் தெய்வமடா. மூங்கில் காற்றில் தீப்பிடித்தால் புல்லாங்குழல்கள் மிச்சமடா. துயரம் கண்டு நீ சிரித்தால் வாழ்க்கை உனக்கு உச்சமடா.
வாழ்க்கை வாழ்க்கை இன்பமடா, வாழ்வது அவரவர் கையிலடா. சரி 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 ச க ச க ச ம க ச.